கோவையில் NIA அதிகாரிகள் சோதனை. ஆலந்துறை பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி ரஞ்சித் வீடு, காளப்பட்டி பகுதியில் உள்ள முருகன் என்பவர் வீடு ஆகிய இரு வீட்டில் NIA அதிகாரிகள் சோதனை. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆயுதம் தயாரித்த வழக்கில் இரண்டு பட்டதாரி இளைஞர்கள் கைது. NIA அதிகாரிகள் விசாரிக்கும் இந்த வழக்கு தொடர்பாக இன்று அதிகாலை கோவை வந்த அதிகாரிகள் இருவர் வீட்டிலும் சோதனை. சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காவல்துறை நடத்திய வாகன சோதனையில் கைத்துப்பாக்கி, வெடிமருந்து, முகமூடி, கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் இரண்டு பட்டதாரி வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். தீவிரவாத கும்பலுடன் இவர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்பது குறித்து NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் நிலையில் கோவையில் இரண்டு நபர்களிடம் விசாரணை.